நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஸ்கார்பியோ ஸ்கார்பியோன்னு நிறைய பேர் கேட்பீங்க. இன்னைக்கு அப்டேட்ல ஸ்கார்பியோவும் நம்ம MP ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல இருக்கு. ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டில ஆஸ்டா டாப் எண்ட் மாடல் வண்டி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்குற வண்டி பிளாக் குதிரை, அப்படி ரோட்ல விட்டா பறக்கும். பட்ஜெட் ஓரியன்டா தேடுறவங்களுக்கு ஒரு ஃபேமிலி கார். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம எம்பிஆர் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் தான் வந்து வந்திருக்கோம். என்ன மாதிரி வண்டிலாம் இந்த டைம் அப்டேட்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். எல்லாமே அக்கு வேற ஆணி வேற ஃபுல்லாமே உங்களுக்கு டெப்தா ரிவ்யூ பண்ணி வந்து சொல்ல போறோம். வண்டி வேணும்னா நீங்க வீடியோல பார்த்தே புக் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து தரமா வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம M P A and M P R auto consulting showroom எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தென்காசியில இருந்து கரெக்டா திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் ரோடு மேல பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் அது கிழக்க தான் இருக்கு. அதுக்கு அப்படியே மேல்புறமா தான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம M P A and M P R auto consulting showroom வந்து அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம சாண்ட்ரோ பார்க்க போறோம். சிட்டி லோ பட்ஜெட்ல சிட்டி பார்க்க போறோம். அதே மாதிரி லோ பட்ஜெட்ல வேகனார். இப்போ நான் சொல்ற வண்டி எல்லாமே தெளிவா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். அவங்க சொல்லக்கூடிய பிரைஸ்க்கு ஒர்த்தா இருக்கிற மாதிரியான வண்டியை தான் நம்ம வந்து காமிக்க போறோம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் கிராண்டி போன டைம் ஒரு கிராண்டி ரிவ்யூ பண்ணியிருந்தோம், உடனே குயிக்கா வந்து சேல் ஆயிருச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வேலூர்ல இருந்து வந்து வண்டி வாங்கியிருக்கா சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி அடுத்தடுத்து நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இப்போ என்ன மாதிரி எல்லாம் வண்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்து தெரிஞ்சு போறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். டாடா சுமோல கிராண்டி இன்னைக்கு வரைக்கும் அப்படி கம்பீரமா நிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி தோரணையா நிக்கணும்னா இந்த வண்டி வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எப்படி நிக்குன்னு பாருங்க. இன்னைக்கு யாருமே நிறைய கவர்மெண்ட்ல கூட அந்த வண்டி தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதுவும் டிஎன் செவன்டி சிக்ஸ் நம்ம லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஃப்ரண்ட் பம்பர் எக்ஸ்ட்ரா ஹார்ன்லாம் கொடுத்து கலர் சும்மா ரெட் கலர்ல வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நாலு டயருமே முத்தா இருக்கும், ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலு. டயர் பாயிண்ட்லாம் அப்படியே பாருங்க, நாலு டயருமே அப்படிதான் இருக்கும். பாடி அவுட்லைன்லாம் நல்லா நீட்டா இருக்கும். உங்களுக்கு பேக் சைடில் உங்களுக்கு சைடு சீட் வந்து வந்துருது. பேக் சைடுலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைட்ல இருந்து உள்ள இன்டீரியர் வரைக்கும் பாருங்க. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் நல்லா இருக்கு. பேக் ஸ்பாய்லர் கொடுத்துருக்காங்க, டாப் கேரியர் கொடுத்துருக்காங்க. ரேட்டு இன்னைக்கு நீங்க ஒரு ஆல்டோ எடுக்கணும்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா அந்த மாதிரி நீங்க எடுத்து வைக்க வேண்டியிருக்கும். ஆனா ஒரு செவன் சீட்டில் பவர் விண்டோஸ், ஏசி இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. எம்பி ஆட்டோ கன்சல்டிங் நேரில் வாங்க, கண்டிப்பா இந்த ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஏற்கனவே ஒரு கிராண்டி ஒன்று போட்டிருந்தோம், உடனே குயிக்கா நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வாங்கியிருக்கேன். இந்த வண்டியும் கண்டிப்பா குயிக்கா சேல் ஆயிரும்னு நினைக்கிறேன். குயிக்கா வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல பார்க்குற வண்டி ஹோண்டா சிட்டி. ஹோண்டா சிட்டி வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு model, V variant, top model. இதுல சன்ரூப் மட்டும் தான் வராது, மற்றபடி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்துடும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. எல்லா வீல்ஸுமே அலாய் வீல்ஸ் வந்து வந்துடும். குரோம் ஷீட் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க.
பேக்ல அந்த சார்க் ஆண்டனாலாம் பாக்குறதுக்கு லுக்கு நல்லா இருக்கு. Dickey space, reverse camera, i D tech diesel வண்டி, லிட்டருக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, double air bag வந்துருது. அப்படியே உள்ள இன்டீரியர் அப்படியே காமிங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. சீட் அப்படி காமிங்க. பேக் சைட் சீட் எல்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில வந்து கிடக்கு. வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் முதற்கொண்டு வரக்கூடிய வண்டி. வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ஸோ டைரக்ட் ஆர்சி ஓனர் இருந்தா எடுத்திருக்காப்ல. நீங்க பேசுனீங்கன்னா நல்ல பிரைஸ் பேசி வந்து இந்த வண்டியை வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. நம்ம அடுத்து பாக்குறது ஃபேமிலி கார். பட்ஜெட் ஓரியன்டா தேடுறவங்களுக்கு ஒரு ஃபேமிலி கார். சிட்டி சைடா இருக்கட்டும், மற்ற இடங்கள வண்டி பார்க்கிங் ஃபெசிலிட்டி கம்மியா இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி. இன்ஜின் வைஸ் பக்காவா வேணும், தெளிவா வேணும், அதுவும் பாடி அவுட்லைன் ரொம்ப தெளிவா வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி ஒன்பது ரிஜிஸ்ட்ரேஷன், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் கரண்டா இருக்கு. டாப்ல உங்களுக்கு ஃப்ளோட்டர் ஹேண்ட்ரைல்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். நான் பேக் ரெண்டு டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன்ல இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டுமே சேம் அஸ் யூஷுவல் அதே மாதிரி இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசிலாம் ஒர்க்கிங் தான். பவர் விண்டோஸ் மட்டும் தான் வராது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்க. ஒரு பெட்ரோல் வேரியன்ட்ல மைலேஜ் பாத்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் எடுக்கணும்னா உங்களுக்கு வேகனார் தான் சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வேகனார் இன்னைக்கு வரைக்குமே இந்தியாவில மோஸ்ட் செல்லிங் கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸோ வேகனார் தான். இந்த வேகனார் லோ பட்ஜெட்ல ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. எம்பி ஆட்டோ ஷோரூம் பொறுத்தளவுக்கு சொல்ற பிரைஸ் ஒன்னா இருந்தாலும் நம்ம வீடியோ போட்ட வண்டி மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக் தாண்டி நின்று கிடையாது. மேக்ஸிமம் கஸ்டமர் வந்தா எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ குறைச்சு கொடுக்க முடியுமோ கொடுத்துருவாங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க, நேர்ல வந்து குயிக்கா எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா வண்டி தான் சென்னை வண்டி. ஆனா ஓடுனது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம நாகர்கோயில ஓடின வண்டி. ரெண்டா ஓனர், நாகர்கோயில், வண்டி மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி பாத்துருக்காப்ல. இந்த ஹோண்டா சிட்டில இது வந்து டென்த் அனிவர்சரி எடிஷன் சொல்லி ஹோண்டால போட்ட ஹோண்டா சிட்டியோட அந்த செலிப்ரேஷன் வண்டின்னு சொல்லலாம். ஸோ வண்டியோட லுக்கெல்லாம் பாருங்க. அந்த டென்த் அனிவர்சரி எடிஷன்ங்கிறது வந்து ஸோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேட்சிங் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. நாலு டயருமே பாத்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கும். டிக்கி ஸ்பேஸோட வந்துடும். ஒரு பெட்ரோல்ல ஒரு சூப்பரான வண்டி. சிட்டில தொட்டா பறக்கிற மாதிரி எனக்கு, அதாவது எனக்கு டீசல் வேணும்னா டீசல் வண்டி உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு. பெட்ரோல் வேணும்னா பெட்ரோல் வண்டி இருக்கு. A C, power steering, power windows, அதுவும் டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டத்தை பாருங்க. எக்ஸ்ட்ரா இவங்க தான் ஆட் பண்ணிருக்காங்க. ஜம்முன்னு இருக்கு. சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸ்லாம் பாருங்க. அப்படி பேக் சைட் சீட் கவர்ஸ் வியூவும் பாருங்க. ரேட்டு கம்மி தான். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, ரெண்டாவது ஓனர், நம்ம நாகர்கோவில் அட்ரஸ்ல இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. எஃப்சி வேணும்னா எடுத்து வந்துருவாங்க. இல்ல அதுக்கேற்ற மாதிரி ரேட் டிஃபரன்சியேஷன் வந்து இருக்கும். இப்போ இவங்க கேட்குற பிரைஸ் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. நேர்ல வந்தா கண்டிப்பா கம்மி பண்ணி பேசிக்கலாம். நீங்க ஒருவேளை எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும், இல்ல நீங்க எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் அதை நீங்க சொல்லி வந்து குறைச்சிக்கலாம். இல்ல அதுக்கேற்ற மாதிரி நீங்க ரேட்டை பேசி வந்து நல்ல ரேட்டுக்கு, அதுவும் ஒரு பிளாக் குதிரை அப்படி ரோட்ல விட்டா பறக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. டேரக்டா விசிட் பண்ணி குயிக்கா எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பாக்குற வண்டி ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டில ஆஸ்டா டாப் அண்ட் மாடல் வண்டி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்கிற வண்டி, எனக்கு அதுலயே டாப் அண்ட் மாடல் வண்டி வேணும்னு சொல்லி ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்டுக்குலாம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நம்ம திருநெல்வேலி நம்பரு, ஆய் ஆயிரத்தி நூறு ஃபேன்சி நம்பரு. எல்லா வீலுமே அலாய் வீல். ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் புது டயர், பேக் ரெண்டு டயரும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். அவ ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே அஸ்டானா டாப் மாடலுங்க. எல்லா ஃபீச்சரும் வந்துடும். உள்ள இன்டீரியர்ல ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் டச் ஸ்கிரீன்ல போட்டுக்கிறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. Remote key, A C, power steering, power windows, seat எல்லாமே ஃபுல்லி லெதர்டுல. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸ் வியூவும் பாருங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல, டீசல் வேரியன்ட், மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய ஒரு ஹியூண்டாய் பிராண்ட்ல அருமையான வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. MP ஆட்டோ கன்சூமர் பொறுத்தளவுக்கு இந்த வண்டியில அவங்க சொல்லக்கூடிய எல்லா வண்டிக்குமே நேர்ல வந்தா கண்டிப்பா பெஸ்ட் பிரைஸ் இருக்கு. நேர்ல விசிட் பண்ணி பாருங்க, பெஸ்ட் பிரைஸ் பேசி எடுத்துக்கலாம். நம்ம MP ஆட்டோ கன்சூமர்ல அப்டேட்ல இருக்கிற ஸ்விஃப்ட் பாத்தீங்கன்னா இதனுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். இது ஒரு விடிஐ வேரியன்ட் டீசல் வண்டி. ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் வரக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கான பட்ஜெட் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மட்டும். நேர்ல வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பாக்குறது சாண்ட்ரோ பாக்குறோம். சாண்ட்ரோ ஒரு ஃபேமிலிக்கான ஒரு பட்ஜெட் ஓரியன்டான கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வண்டி சொல்லலாம். அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்ல A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துரும். இந்த வண்டிக்கான பட்ஜெட் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் மட்டும் கேக்குறாங்க. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பாக்குறது ஃபோர்ட் ஃபிகோ தான் பாக்குறோம். ஒரு கிரீன் கலர்ல வண்டி, சும்மா ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸோட இன்டீரியர்லாம் அல்டிமேட் கண்டிஷன்ல, அதுவும் டீசல் வேரியன்ட்ல மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி கேக்குறீங்கன்னா இந்த வண்டி ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டயர், பாடி, இன்டீரியர் எல்லாமே நீங்க இப்போ வீடியோல எப்படி பாக்குறீங்களோ அந்த மாதிரி குவாலிட்டியா இருக்கும். இதோட செப்பரேட்டா போட்டோஸ் டீடைல்ஸ் வேணும்னா நீங்க டேரக்டா கால் பண்ணிக்கோங்க. நிசான் சன்னில எக்ஸல் வேரியன்ட், ஒரு கப்பல் மாதிரியான car. A C, power steering, power windows, automatic climate control ஏசியோட நாலு டயருமே அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷன்ல. உள்ள இன்டீரியர் காமிக்கிற பாருங்க. இன்டீரியர்லாம் சூப்பரா இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க, அருமையா இருக்கும். ஏசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கு நம்ம MP ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல கேட்டிருக்கிற பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கான பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும் கேட்கறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ன்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸ்கார்பியோ ஸ்கார்பியோன்னு நிறைய பேர் கேட்பீங்க. இன்னைக்கு அப்டேட்ல ஸ்கார்பியோவும் நம்ம MP ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி இந்த டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி வந்து கரண்ட்ல இருக்கு. மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். அந்த குட்டியா மிரர் வச்சிருக்கலாம், லுக்கெல்லாம் நல்லா இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, அப்படி கம்பீரமா நிக்கி வண்டி. பேக் ரெண்டு டயரும் ஆவரேஜா தாங்க இருக்கு. பேக் ரெண்டு டயர் நீங்க எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க ரேட் வந்து பேசிக்கலாம். ரேட்டு குறைச்சி பேசினா நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். பேக்ல உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து அப்படியே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர் வரைக்கும் பாருங்க, நல்லா இருக்கும், நீட்டா இருக்கும். லுக் எல்லாமே லைவா பார்த்துருப்பீங்க. உள்ள இன்டீரியர்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ன்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நேர்ல வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டே கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம MP ஆட்டோ கன்சூமரோட நம்பர் வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து உங்களோட அப்டேட் வரும்போது நம்ம உங்களோட மொபைலுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.